நண்பர்களே, நான் ஒன்றாம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருந்த போது என்னுடைய டீச்சர் நான் ஒரு எறும்பை காலால் நசுக்கி கொன்னேன், அடுத்த பிறவியில் நான் எறும்பை பிறப்பேன், அந்த எறும்பு வந்து ஒரு மனுஷனை பிறந்து என்ன அதனுடைய காலால் நசுக்கி கொண்டு போடும் அப்படின்னு அவங்க சொன்னது எனக்கு நல்லா நினைவு இருக்குது. ஆனால் இன்னைக்கு நான் எழுபது வருஷத்துக்கு முன்னால் அங்கே பிறந்தேன் இங்கே பிறந்தேன் அப்படின்னு சொல்கிறதுல ஒருத்தர் கூட நான் ஒரு நாயாக பிறந்தேன், ஒரு ஆடாக பிறந்தேன், ஒரு எறும்பாக பிறந்தேன் என்று சொல்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது மட்டும் கிடையாது. ஏன் அதுலேயும் இப்போது புதுசாக ஒரு ட்விஸ்ட், அதாவது நம்ம வாழ்க்கையில் செய்கிற கெட்ட விஷயங்கள் நமது வாழ்நாளிலேயே நமக்கு ஒரு பதிலடி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி கதையை மாற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இன்டர்நெட்டில் தேடி பார்த்தா இன்னைக்கு நெஸ்கஃபே மாதிரி இன்ஸ்டன்ட் கர்மா கூட இருக்குது. இப்போது நம்முடைய ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வ வேதம் அப்படின்னு சொல்லி நாலு வேதங்கள் இருக்குது இல்லையா? அங்கே எதுலையுமே மறுபிறவிங்கிறதே கிடையாதுங்க. இதெல்லாம் பின்னாட்களில் வந்த பயாஸ்கோப் கதைகள். இப்படிப்பட்ட பேச்செல்லாம் எவ்வளவோ சாதாரணமாக தோன்றினாலும் கூட இது ஒரு சூதகமான விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா இது ஒரு சாத்தானுடைய செயல். முதல்ல மறுபிறவி அப்படிங்கிறதே ஒரு பொய். இன்னைக்கு மறுபிறவிக்கு ஒரு ப்ரூஃப் அப்படின்னு சொல்ற கதைகள் எல்லாத்துலேயுமே சாத்தானுடைய சில தீய ஆவிகள் மக்களுடைய உடல்களில் புகுந்து ஏற்கனவே மரித்து போன சில நபர்களின் மறுபிறவி போல நடிப்பது தான் நண்பர்களே. ஆனால் அவங்க சொல்ற டீட்டெயில்ஸ் ரொம்ப சரியா இருக்கும். ஏன்னா சாத்தானுக்கு கடந்த காலம் பற்றிய அறிவு உண்டு இல்லையா? ஆனால் இதில் விழுந்து போகக்கூடாது. இந்த மாதிரி கேஸுங்களை ஒரு பாஸ்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும். அவர் இந்த தம்பி தங்கிகள் மேலே கை வச்சு ஜெபம் பண்ணுவார். அதுக்கு பிறகு இந்த பூர்வ ஜென்ம நினைவுகள் எல்லாம் அப்படி பறந்தே போயிடும். மற்றொரு சின்ன விஷயம், அது என்னன்னா, இந்த இறந்து போன மூதாதையர்களுக்கு தங்கள் சுய இஷ்டம் போல உலகில் நடமாடுவதற்கு உரிமை கிடையாது. ஏன்னு கேட்டால் ஆவி உலகத்திலையும் ஒரு ஒழுங்கு உண்டு. மரித்து போன ஆவிகள் அவர்களுடைய நியாய தீர்ப்பு நாள் வரையில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் செயல்படுவதால் அவர்களுக்கு மனிதர்களிடையே சஞ்சரிக்கும் உரிமை கிடையாது. நம்ம தாத்தா பாட்டி மாதிரி தெரிகிற எல்லா ஆவிகளும் அவர்களைப் போல வேடம் தரித்து கபட நாடகமாடும் அசுத்த ஆவிகள் நண்பர்களே. சரி, இன்னைக்கு அது என்னுடைய பாயிண்ட் இல்லை.
நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இந்த கர்மாவை பற்றி நம்ம பேசுகிறோம் இல்லையா, இந்த விஷயங்கள் கடவுளுக்கே உரிய மகிமையை திருடுவதற்காக சாத்தானால் செய்யப்பட்ட ஒரு உத்தி என்பதை நாம் நினைத்து கூட பார்ப்பதில்லை. அது எப்படின்னா, நம்ம வினைகள், அதாவது நாம் செய்யும் செயல்கள் உண்மையானவை. அதற்கு நாம் பதில் சொல்லி ஆக வேண்டும் ஒரு நாளில். ஆனால் அவைகளுக்கு தாமாகவே பதிலுக்கு நமக்கு எதையும் திரும்ப செய்யும் சக்தி கிடையாது. அப்போ இங்க என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த உலகத்துல நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கிறதும் நாம் தவறு செய்யும் நாட்களில் அதே ஆசீர்வாதத்தை நிறுத்தி வைப்பதும் கடவுளுடைய செயலாகும். நாம் இதை ஒப்புக்கொள்ளும் போது கடவுளுடைய அதிகாரத்தை அங்கீகரிப்பதாக அமையும். இதுல சாத்தானுக்கு விருப்பம் இல்லை. என்னதான் கடவுள் நமது வாழ்க்கையின் காரியங்களுக்கு பின்னாலே இருந்தாலும் கூட அதை மக்களிடமிருந்து ஒழிச்சு வைக்கிறதுனால கடவுளுடைய முக்கியத்துவத்தை இந்த உலகத்திலே சாத்தான் தகர்த்து போடுகிறான். பைபிள்ல ஒரு விஷயம் கிளியரா போட்டிருக்குது. அதாவது மனுஷங்களுக்கு ஒரு பிறவி, அதுக்கு பிறகு நியாய தீர்ப்பு அப்படின்னு போட்டிருக்குது. கடவுளிடம் நாம் கணக்கு கொடுக்க வேண்டிய பாவங்கள் நம்முடைய சொந்த காரியங்கள் மட்டுமல்லாமல் நமது மூதாதையர்களின் அறிவு திறன்கள், கலை, இசை மற்றும் நோய்கள் கூட எப்படி அடுத்த தலைமுறைகளுக்கு தாவுகிறதோ அதுபோல பாவமும் தலைமுறை தலைமுறையாக நமது டிஎன்ஏ மூலமாக தொடரும் ஒரு தன்மை உடையது. குடிகாரன் புள்ள குடிகாரன் தாண்டா அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அது ஒரு உண்மையான விஷயம் என்பதை மேல்மட்ட காவல்துறையினர் நன்றாக அறிவார்கள். இந்த விஷயங்களை வேத கால இந்தியர்கள் நன்றாக அறிந்திருந்தனர். அதனாலதான் அந்த காலத்து மக்கள் பல யாத்திரைகள் போனார்கள். இதே காரணத்தினால்தான் இயேசு நமக்காக மரிக்க நேரிட்டது. தகப்பனுடைய ரத்தம் தனது குழந்தைகளின் உடம்பில் இருப்பது விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. ஆக இயேசு வழியாக சிந்தப்பட்ட பரமபிதாவின் ரத்தம்தான் மனுக்குலத்தின் பாவங்களுக்கு ஒரு முடிவாக அமைந்தது. இது சம்பந்தமா சாமன் அப்படின்னு சொல்றோமே, அந்த பரத மகாராஜாவின் பெயர் கொண்ட சாமவேதத்தில் சிந்தனையை தூண்டும் ஒரு ஸ்லோகம் உண்டு. அதுல பிரஜாபதி தான் மக்களுடைய ஆளுநர். அவர் தன்னுடைய சரீரத்தை மக்களின் பாவங்களுக்காக பலியாக கொடுப்பார் என்று எழுதப்பட்டுள்ளது.
ஆக இந்த பிரஜாபதி தான் இயேசு நண்பர்களே. இவருடைய பொசிஷனை பிடிக்க இந்த உலகத்தில் வேற எந்த ஒரு தெய்வமும் கிடையாது. அது மட்டும் இல்லை, நம்முடைய வேதங்களில் இயேசு நரநாராயணர் என்றும் நிஷ்கலங்க புருஷர் என்றும் கூட அழைக்கப்படுகிறார் நண்பர்களே. நீங்கள் இயேசுவை உங்களுடைய சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள் நண்பர்களே. அவர் உங்கள் பாவங்களை மன்னிப்பார். நாம் மரித்து போகும் நாளிலே நமக்கு மோட்ச வாழ்வும் தருவார். உண்மையை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும். சரியா? மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.